AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்ர பயிற்சினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி முதல் மாசி மாதம் 27ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 நவம்பர் 11ஆம் தேதி முதல் 2026 மார்ச் 11ஆம் தேதி வரை இந்த 4 மாதங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரிஷபம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகனான சுக்கிர பகவான், அதாவது கலைக்கு காரகனான சுக்கிரன் பாருங்க ரிஷபராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ரிஷபராசிக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க கவர்ச்சியானவர்கள், அழகானவர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்க மற்றவர்களை எளிதில் மயக்கக்கூடியவர்கள். அதே போல இளமை மாறா தோற்றத்துடன் காணப்படக்கூடியவர்கள், அதாவது வயதானாலும் அந்த இளமை குறையாமல் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல ஆடல், பாடல், இசை, நடனம், நாட்டியம், சங்கீதம், சிற்பம், காவியம், ஓவியம் இதெல்லாம் பாருங்க அதிக ஆர்வம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆயக்கலை 64ல ஏதாவது ஒரு கலையில தேர்ச்சி பெற்றவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல முக்கியமா கட்டடம் சார்ந்த பணி பாருங்க, சிவில் சம்பந்தப்பட்ட வேலையில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல பாருங்க பணம் புழங்கக்கூடிய இடத்துல அதிகம் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சுமிக்கு காரகமுள்ள கிரகம். அதே போல ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் சார்ந்த துறையிலெல்லாம் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் செல்வந்தர்கள், மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள், நல்ல வாகன யோகம் உடையவர்கள், பூமி யோகம் உடையவர்கள். எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு பாருங்க கவர்ச்சி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த தொழிலை பாருங்க ரொம்ப விருப்பப்பட்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த உலகத்துல பிறந்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற நவம்பர் 11ஆம் தேதி முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஒரு 4 மாதம் அதிசாரமாக குரு பகவான் பாருங்க சென்று மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பாருங்க குரு பகவான் ஒரு 4 மாதம் சஞ்சாரம் செய்து மீண்டும் பாருங்க பின்னோக்கி இரண்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8க்கும் 11க்கும் அதிபதி.
கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பாருங்க ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் குடும்பம் அமையலையோ அவங்கெல்லாம் குடும்பம் அமையக்கூடிய யோகத்தை கொடுப்பார் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதனால. நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பாருங்க மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருப்பார். ஒரு ராசியில் 9 பாதம்னா ஒரு பாதத்துக்கு தான் போறாரு. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் மட்டும் போயிட்டு திரும்ப பின்னோக்கி பாருங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கே வராரு. அதாவது ஒரு ராசியில் 30 டிகிரினா ஒரு 3 டிகிரி 20 கலை மட்டும் பாருங்க அந்த மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். சரி, இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய நற்பலன்களை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம், இயற்கை சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான் ரெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது. ஏன்னா குரு வந்து 8ஆம் அதிபதி, மேலும் லாபாதிபதிங்க. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அதே குரு லாபாதிபதியாகவும் இருக்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல வந்து குரு சஞ்சாரம் செய்வது ஒரு 4-5 மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்திருப்பார். அதே போல குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான். அப்ப இப்ப ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால குடும்பத்துல எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அந்த சிரமத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அவரே லாபாதிபதிங்கிறதுனால. அதே போல வாக்குஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா பாருங்க, உங்க குடும்பத்துல யாராவது பிள்ளைகள் சரியா பேசலைன்னா பாருங்க ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அவங்க தெளிவா பேசுவாங்க. அதே போல பண கஷ்டம் இருக்குன்னா அந்த பண கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அப்ப வியாபாரம், சொந்த தொழில் இதெல்லாம் பாருங்க நன்மைகள் உண்டு. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகதியில தற்போது இருக்கிறார். நவம்பர் 28ஆம் தேதி வரையும் சனியும் பாருங்க வக்கரகதியில தான் இருப்பார். சனி பகவான் ஒரு கிரகம் வக்கரம் பெறுது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு வலிமை அதிகம். இன்னும் சொல்ல போனா அந்த கிரக காரகத்துவத்து மேல நமக்கு ஒரு பிடிப்பு இருக்கும், அதன் மேல ஒரு ஆர்வம் இருக்கும் நமக்கு. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க 10ஆம் அதிபதி வக்கரமா இருக்கிறார். அப்ப உங்களுக்கு உங்க வேலை மேல உங்க உத்தியோகத்து மேல ஒரு பிடிப்பு கட்டாயம் இருக்கும். இதுக்கு முன்னால வேலை இல்லைனாலும் எப்படியாவது ஒரு நல்ல வேலை தேடணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு 10ஆம் அதிபதி வக்கரமா இருக்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு ரெண்டாம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்களுக்கு குடும்பம், தனம், வாக்கு இது சார்ந்த விஷயத்துல பாருங்க உங்களுக்கு யோகம் கிடைக்கும். குடும்பத்துல புது நபர் சேர்க்கை, புதுசா பாருங்க ஏதாவது குடும்பத்துல வந்து புது நபர் உருவாகக்கூடிய சூழ்நிலை, அதாவது நீண்ட காலம் குழந்தையை பார்க்க முடியாதவர்களுக்கெல்லாம் குழந்தை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் கொடுப்பார்.
நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து ஒரு 4 மாதம் தனது சொந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். லாபாதிபதியினுடைய சாரத்தில் தான் குரு போறார். அப்போ இந்த காலம் உங்களுக்கு நன்மை தான். 8ஆம் அதிபதி உச்சம் பெறுகிறார். அப்போ வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக குரு மூன்றாம் இடத்தில் அமர்வது உங்களுக்கு வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். கணவன் மனைக்குள்ள ஈகோ பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது. நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் அந்த விட்டு கொடுக்காத தன்மை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பாருங்க உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு குரு போகும்போது சிரமங்களை கொடுக்கும். ஆனால் அவரே லாபாதிபதிங்கிறதுனால பாருங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க இருக்கிறார். நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா லாபாதிபதி காலில் தான் குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல தான் பயணம் செய்கிறார். அப்ப உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தியாகும். இதுக்கு முன்னால 2ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகலைனாலும் மூன்றாம் இடத்துக்கு குரு போன பிறகும் கல்யாணம் ஆவதற்கான வாய்ப்பு, திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. ஏன் அப்படின்னா குரு மூன்றாம் இடத்துக்கு போகும்போது அவருடைய பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஒரு வலிமையான இடங்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் இடத்துக்கு போனாலும் நன்மையை தான் செய்வார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதே போல பாருங்க நிறைய ஆபரணங்கள் இருக்கக்கூடிய யோகம் தரும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தெம்பு வந்த மாதிரி தெரியுங்க. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போனாலும் உச்சமா போறதுனால பாருங்க நன்மை. ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் பாருங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது, உங்களுடைய கௌரவத்தை குறைக்காதுங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு கிரகம் உச்ச வீட்டில் இருக்கு, அதுவும் மூன்றாம் இடத்துல இருக்கு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு யோகத்தை தான் கொடுப்பார் குரு பகவான். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த கெடுபலங்களும் இல்லை. இன்னும் சொல்ல போனா குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துக்கு போறார். இந்த வில்லங்கம், சிக்கல், பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு மறைகிறார். அப்ப எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். லாபஸ்தானத்துக்கு கோணத்தில் அமர்றார். அப்ப எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்வது உங்களுக்கு சிறப்புங்க. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில தடையாக இருந்த அத்தனை கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னா வேலை கிடைக்கும். நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் வந்து சேரும். உங்களுக்கு ஒரு பணம் பாருங்க எங்கேயாவது சிக்கி இருக்கு, பணம் கைக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பணம் திடீர்னு உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குடும்ப விஷயத்துல பாருங்க முன்னேற்றம் இருக்கு. அதே போல மனசுல ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகளால் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கு. இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை நீங்க பார்க்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடைபெற இருக்கிறது. இந்த காலம் பாருங்க எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு உச்ச வீட்டில் அமர்வது.
அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய சிரமங்கள் இருக்காது. கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால் பாருங்க, அந்த பாதிப்பும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கர பயிற்சி பாருங்க நன்மையை தான் செய்யும். மாறாக அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், குருட்டு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது இதுக்கு முன்னால் ஆகாத சில காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார வக்கரம் மிக உயர்ந்த பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவடி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.